அன்பு வணக்கம் சொந்தங்களே. ஒரு மருத்துவ டீ பவுடர் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நான் பெரிய அளவில் சொல்கிறேன், நீங்கள் வேணும்னா சின்ன அளவுலையும் செஞ்சுக்கலாம். கால் கிலோ மல்லி எடுத்துக்கோங்க. அப்புறம் இருபத்தஞ்சி கிராம் வந்து சீரகம், இருபத்தஞ்சி கிராம் சோம்பு, பதினஞ்சு கிராம் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. ரொம்ப காரம் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, அதனால் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சுக்கு சித்தரத்தெல்லாம் இதில் போட போகிறோம், அதனால தான் சொல்கிறேன். சுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம், பதினஞ்சு கிராம் கூட எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் கூட தேவையில்லை, பதினஞ்சு கிராம். கொஞ்சோண்டு வந்து நீங்கள் வந்து சித்தரத்தை போட்டுக்கோங்க. அது ரொம்ப போட்டால் நம்ம டீ குடிக்க முடியாது, அதனால் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. போட்டு பவுடரைத்தான் நான் குடிச்சிக்கிட்டு வரேன். வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டிங்கன்னா அந்த வாடை வரும். வறுக்கிறப்ப செம்மையாக வாடை வரும். அந்த வாடை வந்துருச்சுனாலே நம்மளுக்கு வந்து வறுத்துருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா வறுத்து வறுத்து பக்கத்தில் ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சதுக்கப்புறம் சுக்கு பொடியையும் அந்த சித்தரத்தையும் நல்லா உரல் கல்லில் போட்டு இடித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு வறு வறுத்தீங்கன்னா அந்த வாசனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வீடே மணக்கும் அந்த வாசனை. அப்படி ஒரு பவுடர் தாங்க இந்த பொடி. செஞ்சு வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு கிராம்பு, கிராம்புனா ஒரு பத்து கிராம் போட்டுக்கலாம் கிராம்பு. அப்புறம் வந்து பட்டை வந்து ஒரு அஞ்சு கிராம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா நீங்கள் அப்படியே வறுத்துட்டு அப்புறம் ஏலக்காய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, மணமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, மணம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பவுட்ரு பதத்தில் அடித்து எடுத்துக்கோங்க. நைஸாகவும் அடிக்க வேணாம், அதே நேரத்தில் வந்து திப்பி திப்பியாகவும் அடிக்க வேணாம், நடுத்தரமாக அடித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு நல்ல காற்று போகாத டப்பாவில் அடித்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதை தினமும் காலையில் ஒரு ஸ்பூன், ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்பூன், ரெண்டு ஆளுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் ஜீனி போட்டும் குடிச்சுக்கலாம், நாட்டு சக்கரை போட்டும் குடிச்சுக்கலாம், இல்லைன்னா ப்ளைனாகவும் குடிச்சுக்கலாம். இது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இந்த டீ பவுடர் கண்டிப்பாக உதவுங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். நாள் முழுக்க நம்மளை ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்குங்க. நன்றி, வணக்கம் தோழிகளே.